srilanka வில் இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல்ஸை பார்த்தீங்களா இருந்தால் ஒரே கூரையில் தங்களுக்கு விருப்பமான தரமான ஆடைகளை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு இடமாக zuzi காணப்படுது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு திரு வி சிவகுமார் என்பவரால் zuzi உருவாக்கப்பட்டிருந்தது. ஜூசியினுடைய சேவை தொடர்ந்திருந்தது என்று சொல்லலாம். முதலாவது கிளையாக கோட்டான்ஜேனையிலே தமது கிளையை ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஹட்டனிலும், இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி zuzi கொழும்பின் வெள்ளவத்தையில் தனது மற்றொரு கிளையை ஆரம்பித்திருக்கிறாங்க. இது ஒரு பிரம்மாண்டமான, அதுவும் கிராண்ட் ஓப்பனிங்காக இன்றைய நாளில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என்று அனைவருக்கும் ஏற்ற ட்ரெண்டியான கலெக்ஷன்ல ஆடைகளை நீங்க பெற்றுக்கொள்றதோட கிஃப்ட் ஐட்டம்ஸும் நிறையவே காணப்படுது. அவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆறு மாடியில ஜூசியினுடைய புதிய கிளை வெள்ளவத்தையில ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த கிராண்ட் ஓப்பனிங் ஒரு சிறப்பு அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா இருந்தா, இதை திறந்து வைத்திருந்தவங்க இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்த இந்தியாவின் புகழ்பெற்ற திரை நட்சத்திரம் நடிகை கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷினுடைய வருகைக்காக ரசிகர்கள் கூட்டம் அப்படியே காத்திருந்தது. குறிப்பா பாத்தீங்களா இருந்தா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மக்கள் வெள்ளவத்தை பகுதியிலே திரண்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் சொல்லலாம். ஜூசியினுடைய இந்த கிராண்ட் ஓபனிங் செரமனிக்காக அதிக அளவிலான மக்களும் வருகை தந்திருந்தார்கள். கீர்த்தி சுரேஷுக்கு சிறந்த முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. அவர் வருகை தந்து மக்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே ரிபன் கட் மூலமாக இன்றைய நாள்ல zuzi Wellawatte கிளையை ஆரம்பித்து வைத்திருந்தார். அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்க பாக்குறீங்க. அது மாத்திரமில்லாம சில வார்த்தைகள் அப்படியே ரசிகர்களுக்காக பேசியிருந்தார் ஸ்டேஜில் ஏறி கீர்த்தி சுரேஷ்.
ආයුබෝවන් கொலம்போ. வணக்கம் srilanka. எப்படி இருக்கீங்க? I'm good, thank you. How are you all?
பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மற்றும் எதிர்க்கட்சி ப மற்றும் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலரும் முக்கிய பிரமுகர்களும் இதிலே கலந்து கொண்டார்கள். அது போன்று இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருந்தது. zuzi குடும்பத்திற்கு சந்தோஷமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.